Hi hello friends, Namma sai family இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மீன் கடை, உக்கடம் மீன் கடைக்கு தான் போயிருந்தோம். மீன் வாங்குறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, உசுரோட எல்லாம் மீன் வச்சிருக்காங்க. ரொம்ப சீப்பாக வேணும்னா உக்கடம் மீன் கடையில் போய் வாங்குங்க. ஃப்ரெஷ்ஷாக வேணும்னாலும் வாங்கலாம், சலீஸாக வேணும்னாலும் வாங்கலாம். நிறைய மீன்கள் உள்ளன. வகை வகையான மீன் இருந்துச்சு. உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நாங்கள் எந்த மீன் வாங்கினோம்னா சங்கரா மீன் வாங்கினோம். இதான் இந்த மீன் தான் வாங்கினோம் நாங்கள், சங்கரா மீன் வாங்கிட்டு அங்கே நிறைய லவ் பேர்ட்ஸு பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சாய்க்குட்டி ஒரே ஆட்டம். மீன் கடையை சுற்றி சுற்றி போய் மீன் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக மீ பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
நாங்கள் அழகா சாப்பிடுவோம்.
சாய்க்குஞ்சுக்கு ஒரே சந்தோஷம். மீன், முட்டை, பேர்டு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷம். Okay, bye.
நாலு.